அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Valli akka பேசுகிறேன். இன்றைக்கி மோதிர அப்பளத்தில் கூட்டு செய்ய போகிறோம். தேவையான பொருளை பாருங்கள். அப்பளம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கடுகுளுந்து, சீரகம், கல் உப்பு, எண்ணெய், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், வெள்ளைப்பூடு. இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் கழுவி அறுத்து வைக்கலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிறலாம். இப்போ வந்து பாத்திரம் சூடாகிருக்கு, எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ அப்பளத்தை அதுக்குள்ளே போடுறோம். இப்போ வந்து பாதி வேக்காடாக தான் எடுக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி பாதி வேக்காடில் எடுத்துக்கிறணும். இப்போ அப்பளத்தை எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து கூட்டுக்கு ரெடி பண்ண போகிறோம். கடுகுளுந்தை போட்டிருக்கோம். பொரியட்டும் நல்லா. நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகத்தை போட்டுக்கிறலாம்.
வெங்காயத்தை போட்டுக்கிறலாம். பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதில் தக்காளியை போட்டுக்கிறலாம். தக்காளியோட கொஞ்சம் உப்பை போட்டுக்கிறலாம். உப்பு போட்டால் நல்லா வதங்கும் தக்காளி. அந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். இப்போ வந்து கூட்டு நல்லா காஞ்சிருச்சு. அதில் அரை வேக்காடாக எடுத்து வச்ச அப்பளத்தை அதில் போடுறோம். இப்போ வந்து கூட்டில் இந்த அப்பளத்தை அரை வேக்காடோடு இருந்த அப்பளத்தை போட்டிருக்கோம் பாருங்கள். வந்து அப்பளத்தில் இந்த மசால் பிடிக்கிற வரைக்கும் நம்ம இப்படி வதக்கி விட்டாவே போதும், இதே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மோதிர கூட்டு நல்லா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு Valli akka சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.